Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து தேதி பாருங்கள், ஏப்ரல் நைன்டீன். இன்றைக்கி வந்து நம்ம வெள்ளைப்பூண்டோட ரேட் பார்த்துடலாம் வாங்க. காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ வெள்ளைப்பூண்டு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒன் டென் ருபீஸ்க்கு வந்து கிலோ சேல் பண்ணிகிட்ருக்காங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தேன், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க.